நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் உன் இஷ்டம் திரும்பி வரது என்னோட இஷ்டம் தான் நீ வராமலே இருந்தாலும் இங்க யாரும் கவலைப்பட போறது தெரியும் நான் இங்க இருக்கற போது என்ன பத்தி கவலைப்படாதவங்க நான் போன பிறகு கவலைப்பட போறீங்க எங்க அம்மா கூட தடுத்த இருந்த உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கனவுகளும் கற்பனைகளும் இப்படி மண்மூடி போயிடும் நான் நினைக்கவே இல்ல சொந்த நினைவே இல்லாம ஒரு அண்ணிக்கு கைபொம்மையே ஆடுறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டமே இப்பதான் கவலைப்படுறேன் இப்ப கவலைப்பட்டு பிரயோஜனமே இல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு முறை தவறு செய்துட்டா பிறகு அதை திருத்தவே முடியாது ஆமா அண்ணி அண்ணின்னு அலையிற உங்களுடைய தவற கூட இனிமே என்னால திருத்தவே முடியாது அண்ணிய பத்தி எதுவும் பேசாது தெரியுமா யாராவது ஒரு ஊம பெண்ணு சொல்லுங்க அவ பேசாம இருப்பா என் உள்ளத்துல பொங்கி வர்ற உணர்ச்சிகளை என்னால வெளியிடாம இருக்கவே முடியாது அப்ப என் உள்ளத்துல இருந்து பொங்கி வர்ற உணர்ச்சிகளை சொல்றேன் கேள் என் அண்ணிதான் எனக்கு தாய் தெய்வத்தை விட அவள் எனக்கு மேலானவள் உங்க அண்ணி கிட்ட உங்களுக்குள்ள பக்தியை பத்தி இங்க யாரும் கேட்கல

என்னையும் பிரிந்து தனியாக போ உனக்கு ஒரு கணவன் உண்டு என்பதையும் மறந்துவிடு போ உறுதியாகத்தான் சொல்லுகிறீங்களா ஒரு முறை சொன்னாலும் நான் சொல்வது எதுவுமே உறுதிதான் அதை நானும் பார்க்கத்தான் போகிறேன் நான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் தனியாக போய் குடுத்தனம் நடத்த விரும்புவது இயற்கை நீங்கள் சந்தோஷமாக போங்கள் நாங்கள் தடை சொல்ல மாட்டோம் இங்குள்ள யாவும் எனக்கு உரிமை என்று உனக்கு எது எது வேண்டுமோ அவைகளை எடுத்துக்கொள்ள ஆனால் உன் மனைவியின் ஆசைகளை மட்டும் நிறைவேற்று என் மனைவியின் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டுமா நிறைவேற்றுகிறேன் அவளுக்கு அண்ணனை பிடிக்கவில்லை அவர் போய்விடட்டும் உன்னை விருக்கிறார் நீயும் போய்விடு இந்த வீடு இருக்கட்டும் பாத்திரங்கள் இருக்கட்டும் நகை நட்டு எல்லாம் இருக்கட்டும் எல்லோரும் போய்விடுங்கள் இதுதான் அவளுடைய ஆசை எல்லோரும் போய்விடுங்கள் கண்ணோடு கண்ணாக நெஞ்சோடு நெஞ்சாக என்னை வளர்த்த அண்ணனும் வேண்டும் அன்னைக்கு மேலான அண்ணியும் வேண்டும் என்ன இது தம்பி காலேஜில் செய்ய வேண்டிய லெக்சரை இங்கே ஆரம்பிச்சிட்டார் போல இருக்க அவனுக்கு தனி கொடுத்தனும் போக வேண்டுமா சந்தோஷமா அண்ணா உங்கள் தம்பி எவ்வளவு தன்னலக்காரன் தெரியுமா இந்த வீடு இங்குள்ள பொருட்கள் இவைகளோடு நாமும் அவனுக்கு வேண்டுமா இன்று முதல் நம்முடைய சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது அது முன்பிருந்தே உள்ளதுதானே அப்போது பத்திரமாக மட்டும் எழுதியிருந்தது இப்போது அதை பதிவு செய்திருக்கிறது அதாவது செயலில் வருகிறது அப்படித்தானே நீ உண்மையிலேயே எங்களை விட்டு பிரிந்து போக விரும்புகிறாயா நீ எங்களிடம் முன்பே சொல்லவில்லை சொல்லியிருந்தால் உங்களுடைய சந்தோஷத்திற்கு தடையாக நாங்கள் ஒருபோதும் இருந்திருக்க மாட்டோம் இவ்வளவு நாட்கள் சில நாட்கள் உங்களுக்கு பிறக்கும் மகனை நாங்கள் ஒருமுறை பார்த்து விடுகிறோம் பிறகு பிறகு நடக்க போவது இப்போதே நடந்தால் என்ன அண்ணா நெருப்பை நெய்யூட்டி வளர்க்காதீர்கள் போய் விட்டுவிடுங்க நான் அங்கேயே இருந்து கொள்ளுகிறேன் பிரபா இன்னும் சிறு குழந்தை மாதிரி பேசாதே கொஞ்சம் யோசனை செய்து அவள் யோசித்து தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் வா உன்னை நானே கொண்டு போய் விட்டு வந்து வா இவள் தான் நமது குடும்பம் உளுப்பட நல்ல உங்க சீக்கிரம் புறப்படுங்க சரி அப்ப நான் போயிட்டு வர்றேன் நீலா மாடியில இருக்கிற ஜாக்கிரதையா பாத்துக்க அந்த வந்துட போறான் யாராவது நமஸ்காரம் உங்க தான் மரபிட்டு இருக்கேன் உங்களையும் பார்த்துட்டு உங்க பொண்ணையும் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சேன் சச்சிதானந்த என்ன பொருத்தம் பாருங்க நானும் உங்க வீட்டுக்கு தான் புறப்பட்டேன் உங்களை பார்த்து கல்யாண விஷயத்த பேசி முடிச்சிடலாம்னு வந்த அப்ப வீட்டுக்குள்ள போவா இல்ல முதல்ல நம்ம வீட்டுக்கு போய் பொண்ண பாத்துட்டு வந்துடலாம் ரொம்ப சரி நீலா என்ன பண்றது தெரியுமே இங்க ஒழிச்சுக்கிறேன் அப்பா வந்துட்டேன் என்னப்பா பாக்குறீங்க ஒண்ணுமில்ல கதவை சாத்திக்கிட்டு என்ன செய்துக்கிட்டு இருந்த அது வந்து நான் பாடிக்கிட்டு இருந்தேன் பா அதத்தான் நான் கேட்டேன் இன்னொரு குறை பாடின மாதிரி இருந்தது அது அது இந்த அறையில வந்து எதிரொலி இருக்கப்பா அதுவா இருக்கும் எதிரொலியா அப்ப அது ஏன் இப்ப கேக்கல அது அந்த மூலையில இருக்கப்பா அப்ப அதை சும்மா விடக்கூடாது இப்ப பாரு பாத்தீங்களாப்பா எதிரொலிதான் எங்க பார்த்த கேட்டதோட போச்சே போச்சே யாரவன் வா எர்வலி எப்படி மூச்சு தண்ணறி போச்சு திணறி போச்சா மூச்சு நிறுத்தியா என்ன இங்க எந்தவோ சத்தம்லாம் கட்டிச்சு என்னது ஒண்ணும் இல்ல தும் நீங்களும் தும்புறீங்க உங்க வீரம் தும்புற என்ன இது அதிசயமா இல்ல என்னடா என்ன கதாட்டா எங்க இந்த தெரியுமா உங்களுக்கு தெரியுமா என் பையன் தான்

முடிஞ்சல்லாம் இந்த தடவை அப்படி ஆகாதுன்னு நம்புறேன் டாக்டர் நீங்க ரொம்ப சிரமப்படுறீங்க உங்க உதவிக்கு இதுல உதவியெல்லாம் இருக்கு எங்க டியூட்டி செய்யறோம் நான் வரட்டுமா முதல் பிரசவம்மா ஆமா அம்மா என் மகளுக்கு முதல் பிரசவம் தான் இந்த காலத்துல பிரசவம்னால ரொம்ப பயமா இருக்கு எங்க பக்கத்து வீட்டு பெண் கூட ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டியது இருந்தது பெண்கள் உங்களுக்கு சொல்லலம்மா இந்த அம்மாளுக்கு சொன்னேன் நான் அப்பவே நினைச்ச என் மகன் நினைச்ச மாதிரியே பெண் குழந்தையே குழந்தையா உங்க பெண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் என்னோதூரம் பேர்ல பாத்தீங்களா பையன் ஜோரா இருக்கானே வருமா உடம்பு எப்படி மறுக்கு தேவையா நான் போய் வீட்டுல அனுப்புறேன் அவங்க நல்லா மாண்டான்னு சொல்லுவாங்க தெரியாம சாப்பிடு உடம்ப பாத்துக்கோ பாத்துமா மருந்து கஞ்சில நல்லா சாப்பிடு சேரி அறியாயோ நன்ஜே சேரி அறியாயோ

அவனாவது அங்க ஆண் சிங்கமா வளரட்டும் இந்த கதை பிடிச்சமா எம்மா யப்பா யப்பா எப்பா இந்த கதை பிடிச்சி எப்பா வாங்க மாமா உட்காருங்க எங்க இந்த வெயில்ல இப்படி வெயிலா அதை யார் கவனிச்சாங்க இன்னைக்கு நான் சாப்பிட கூட இல்ல இல்லை சாப்பாடா வேண்டாம் இருக்குது சந்தோஷத்துல ஒண்ணு தெரியல நான் இன்னும் விஷயத்தை சொல்லியோ உங்க தம்பிக்கு பையன் பறந்திருக்கிற எனக்கு பேரை பறந்துருக்கிற அப்படியா ரொம்ப சந்தோஷம் பையன் தங்க மிக்க என்ன அழகு என்ன அழகு மூக்கு மொழி எல்லாம் அப்படியே உனக்கி வச்சிருக்கு அன்னைக்கு போய் சொல்லிட்டோம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க மாமா அன்னிக்கு பிறந்த குழந்தை இறந்து போச்சு துன்பத்தை கலக்காம இன்பத்தை மட்டும் கடவுள் மனுஷனுக்கு கொடுக்க மாட்டாரு உண்மைதான் இன்பம் மட்டும் இருந்தா நாம மதி அதனாலதான் கடவுள் துன்பத்தையும் கலந்து வச்சிருக்காரு எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல நான் புறப்படுறேன் சௌரியப்பட்ட போது நீங்க குழந்தை வந்து பாருங்க என்ன மாமா பேரம் பறந்ததுக்கு எங்களுக்கெல்லாம் லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போறீங்களா வழியில பையன் இருக்கும் ரொம்ப ஞாபகம் தான் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஞாபகம் தான் இருக்கும் இல்லையானா எங்களுக்கு லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போவீங்களா நீ இப்ப ஒரு குழந்தைக்கு தகப்ப இன்பமும் துன்பமும் சமமென்று கொள்ளுவோம் இறைவன் திருவருள் அதுவென்று எண்ணுவோம் அன்னைக்கு கொடுத்துட்டு வர ரொம்ப சந்தோஷப்படுவான் ஆணிலே பெண்ணிலே என்போலே ஒரு பேரை அகிலத்தின் மிசையுள்ளதோ உங்களுக்கு கூட சில சமயத்துல புத்தி இருக்குதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப அடக்கம் அழகா இருக்காள யார சொல்ற அந்த குஞ்ச பாதித்திருமாவே இப்பதான் பாத்துட்டு வந்தேன் நம்ம கலாமணிக்கு ஏத்த பண்ணுவோம் வீட்டு வேலையெல்லாம் அவதான் செய்யறாளா

இந்த பிடிவாதம் கூடாது போயிட்டு வா வரும்போது பிரபாவையும் வர வேண்டும் கோபத்தில் பெண்கள் ஆயிரம் பேசுவார்கள் ஆண்கள் தான் வேண்டும் கட்டாயம் போயிட்டு வா அடுப்பிலே இருக்க வேண்டிய நெருப்பை மடியிலே கட்டிக்கொள்ள என்னால் முடியாது அதை மட்டும் என் இஷ்டப்படி விட்டுவிடு கொஞ்ச நாட்களாக வேதனை இல்லாமல் இருக்கிறேன் மீண்டும் அந்த வேதனையை விலை கொடுத்து வாங்க என்னால் முடியாது நீலா நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சுதா நான் நாடகம் எழுதிக்கிட்டு இருக்கிறதுல இத கவனிக்கவே இல்லை செய்யறது மேட மேல நடிச்ச நாடகத்துலதான் பலன் இல்லாம போச்சுது இனி வீட்டுலதான் நாடகம் நடத்தி தீரணும் இந்த நாடகத்துல பலன் இல்ல உயிரோட இருந்து பிரயோஜனமே கிடையாது இப்ப நடத்த போற நாடகத்துல நீதான் கதாநாயகி நான் தான் கதாநாயகன் எங்க அம்மா தான் வில்லி அதாவது எதிரி அவங்களை எதிர்த்தே போராடணும் வேண்டாங்க நான் அவங்களுக்கு மருமக அவங்கள எதிர்த்து நடக்கிறது அழகில்லை கணவனுடைய சொல்ல மீறி நடக்கிறது மட்டும் அழகா அதுக்காக கணவன் தவறு செய்ய சொன்னான் மனைவி செய்யறதா ஓல்ட நீலா நன்மை தரும் தவறு எதுவும் தவறாகாது இந்த வீடு திருந்தணும்னா என் சொல்படி நீ நடந்துதான் தீரணும் அத்தை எனக்கு தாய் மாதிரி அவங்களை எதிர்த்து நடக்க என்னால முடியாது முடியாதா இத சொல்லுவேன்னு எனக்கு தெரியும் தெரிஞ்சுதான் இதோ பாத்தியா விஷம் ஏ ஆழகால விஷமே பூவுலையிலே நடக்க கூடிய அக்கிரமங்களை சைக்காதபடி உயிரில் தான் உத்தமன் கணாமணி என்று எமனிடத்திலே தூது சொல்லு போ போ வேண்டாங்க வேண்டாம் நீங்க சொல்றபடியே நான் கேக்குறேன் நீ நடக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் தடுக்காதே வேண்டாம் கட்டாயம் கேக்குறேன் நிச்சயமா நடக்கிறியா சரி அப்போ இந்த கட்டில நீ படுத்துக்க அந்த சோபாவில நான் படுத்துக்கிறேன் இதுல வெற்றி பெற வரையிலும் நீ இங்க நான் அங்க வேண்டாங்க நீங்க இங்க படுத்துங்க நான் அங்க படுத்துக்கிறேன் சரி நிக்கிற நீங்க நிக்கிறீங்களே நான் எப்படி எப்படித்துக்குறது ஓஹோ ஏன் உட்கார்ந்து இருக்க நீங்க உட்கார்ந்து இருக்கீங்களா சரி படுத்து படுத்தாச்சா ஓஹோ நான் வீட்ட ஜாக்கிரதைய பாத்துக்கோ நீதான் காசிக்கு வர வரமாட்டேன்னு நாங்களாவது போயிட்டு வர்றோம் கண்ணு கலா அப்பா போய் லெட்டர் எழுதுறோம் அப்பப்ப பலம் எழுதி மாமா காசிக்கு போயிட்டு வர்றோம் சரி மாமா கொஞ்சம் கவனமா சரி மாமா மாமா அப்பா காசி சுகமா இருக்குன்னு அங்கே இருந்தானே இருந்துருவாரு நீங்க கொஞ்சம் பார்த்து கூட்டிகிட்டு வந்துருங்க போயிட்டு வர்றோம் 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 એના પોઈટ વડર કંદી કલામણી કરીપા પોઈટ વડર કરીપા ગરદાશી મનગરાણીપા મામા મામા પરમ પબા અબા જય ર મહાવં સતરાય નમહાવં સ્વામિનારાયણ નમહાવં જીવિતાય નમહાવં અંબેગા દુનેમે નમહાવં જગત

எ கூட அடுத்துட்டு போறேன் நீங்க தூங்குறான்னு சொல்லு உட்காருங்க சவுக்கியமா பிரபா இருக்க

ஆமா ஏன்டா உங்காம ஏன் உயிர வாங்க குழந்தை நல்லா தூங்குறோம் எழுப்ப வேண்டாம்னு சொல்லுங்க இந்தா பிரபா விபூதி குழந்தைக்கிடு பிரபாவ அரக்கத்தனுக்கு இவங்க எல்லாம் பொம்பளைங்களா நீலா இப்பதான் நம்ம நாடகத்தை சரிவர அரங்கே தடி பண்ணணும் என்ன சொல்றேன் பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாம நான் நடந்துக்க மாட்டேன் சரி இஷ்டம்

என்ன குரங்கு மாதிரி ஆட்டி வைக்கிறேன் இதுகிட்ட நான் உன விசாரிச்சுக்கிறேன் பாத்தியாமா நீயே பாரு நான் எவ்வளவு சொன்னே என்ன கேட்காதபடி பலாக்காரமா கல்யாணம் பண்ணி வச்சியே இப்ப பாரு அவ என்ன என்ன கழுத மாதிரி விரட்டா அவ ஒரு பொம்பளையா என்னமா இது தலையை சீகுடுன்னு சொன்னா சரின்னு சீகுட்டேன் புட்டு வையேன்னா ஒரு ஆம்பளையும் கிடையாது நம்ம தானே தனியா இருக்கிறோம்னு ஒரு புட்டு வச்சு விட்டேன் காலை செருப்ப தொடையன்னு சொல்றாமா நாளைக்கு தூக்கி தோடல வச்சுக்கிட்டு தெருவு போறா சுத்துமா ஐயோ நான் அப்படி சொல்லவே இல்லையே நீ சொல்லல சொல்லுல சொன்ன பாத்தியாமா நீ நம்பாத அவன் நடிக நாடக ஆடுறா ஒரே இடத்துல சிங்கார பாகம் ஒரே இடத்துல சோக பாகமா சரி இல்ல நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் ஏண்டி பாத்தா பசு போல இருக்க உனக்கு இவ்வளவு திமுறா புருஷன் கிட்ட அடங்கி வரணும் அறிவு இல்ல ஓல்டானம்மா ஓல்டான் நீ அந்த வார்த்தையை கேட்ட அவன் உன்னை திருப்பி கட்டுருவா அப்புறம் ஓமானம் போயிடும்

அப்ப வீட்டுல உட்கார்ந்து உங்க தங்கச்சி தொழில் என் தலைவிட என்ன செய்யறேன் அவர் போதுமா பாத்தியம்மா பேசதையும் பேசிவிட்டு செய்யறதையும் செய்து விட்டு அழுது கிட்டு போற முடிய முன்னாடி துப்புல பேச வந்துட்டும் இதே வார்த்தை அப்பாவை கேட்டேன் ஆறு வருஷம் டைம் கிடைச்ச